ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வயிற்று புண்ணை குணப்படுத்தக்கூடிய மணத்தக்காளி குழம்பு தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நல்லா சாதத்தோட இட்லி தோசையோட சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு அல்சர் பிரச்சனைகளால் வாயு புண் வயிற்று புண்ணால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் இந்த குழம்பை வாரத்தில் ரெண்டு நாளைக்கு எடுத்துக்கோங்க. அதே போல் மணத்தக்காளி கீரையும் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு வாங்க. இந்த அல்சர்னால் வரக்கூடிய வயிற்றுப்புண் சீக்கிரமாகவே நம்மளுக்கு சரியாயிருங்க. சரி வாங்க, இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சட்டுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் பிறகு இது கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெந்தயமும் நல்லா செவந்து வந்துருச்சு. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை பொறுமையாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா பிறகு மணத்தக்காளி காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு நூறு கிராம் அளவு இருக்குங்க. இப்போ இந்த காயை நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்தே நம்ம வதக்கிக்கலாம். இதை தனியாக வதக்கணும் வதக்கினோம்னா டப்பு டப்புன்னு வெடித்து வரும். இந்த மாதிரி நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கும் போது நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு ஒன்று போல் வதங்கி வந்துடும். இப்போ மணத்தக்காளி காயை சேர்த்துக்கிட்டாச்சு. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது எல்லாமே வதங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வெந்நி தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா புளியை கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை பவுலில் மாற்றிக்கலாம் அந்த புளியை. அதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பழத்தையும் புளியவும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. கையால் நல்லா இந்த தக்காளியை நல்லா மசிச்சு இன்னும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிக்கும் போது குழம்போட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாச்சு. இது கூடவே வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்தா பிறகு மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி புளி, தக்காளி, மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கையால் கரைச்சி நம்ம இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த மசாலா அப்படியே இருக்கட்டுங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம சேர்த்த வெங்காயம், பூண்டு, மணத்தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கரைசலை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாலாம் அடியில் தங்கியிருக்கும், அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடுப்பை ஹையில் வச்சுட்டு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எனக்குமே உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த குழம்ப மூடி வச்சு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சுது. நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா குழம்பு கொதித்து வேகும் போதேவும் நம்மளுக்கு வீடு முழுக்க சூப்பரான ஒரு வாசனைங்க. செம்ம டேஸ்ட்டாக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுது. இப்போ லாஸ்ட்டாக இந்த குழம்பு கூட ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த குழம்பை விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. நம்ம இன்றைக்கி மண்சட்டியில் இந்த குழம்பு வச்சுருக்குறோம். அதனால் அந்த மண்சட்டி ஹீட் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இந்த குழம்பு முடிஞ்ச அளவு நீங்கள் மண்சட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ம மணத்தக்காளி குழம்பு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த காயோட கசப்பு கூட நம்மளுக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து காய் சாப்பிட்றதுனால கசக்குது கசக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு சூப்பராக இப்போ எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுது. இந்த குழம்ப நம்ம இட்லி தோசையோடையும் சூடான சாதத்தோடையும் சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு அல்சர் பிரச்சனையினால் ரொம்ப நாளாக கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மணத்தக்காளி காயமும் கீரையவும் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இந்த அல்சர் பிரச்சனை கிட்ட கூட வராதுங்க. சரிங்க, இந்த குழம்பை இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.